இப்போ நான் ஜெபிக்கிறப்ப என்ன நினைக்கிறேன், எனக்கு எதிராக இருக்கிறவன் எல்லாம் இல்பொருள் ஆகணும், அசிபாரமெல்லாம் குழுங்கக்கூடாது. ஏன்னா பில்டிங் நம்மளுது, நம்ம பில்டிங் சேதம் வரக்கூடாது. ஆனால் அடுத்தவன் பில்டிங் நாசமாக போகணும். ஏன்னா அவன் என்னை இப்படி பேசிட்டான், நான் ஊழியம் செய்கிறேன், நான் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கேன், என்ன நல்லா கேட்பார் கர்த்தர் என் ஜெபத்தை. அக்கிரம சிந்தை கொண்டிருப்பேன் என்றால் ஜெபத்திற்கு தேவன் செவி கொடார். ஜெபமும் கட்டு, ஆராதனை அந்த பக்கமே வந்துடாது ராசா, நீ லைக் பண்ண மாட்டே ஆராதனைக்கு. வேதம் சொல்கிற ஆராதனை, இந்த ஆரோன் ஆராதனைலாம் நிறைய நடக்குது இல்லையா இப்போ? இந்த ஆரோன் ஆராதனைன்னா என்ன? நம்ம ஆரோன்னா நீங்கள் எதனா நினச்சி போகிறீங்க, ஆரோன் உங்கள் பேராக இருந்தா. நான் சொல்கிறது மோசே என்னுடைய சகோதரன், கன்றுக்குட்டியை வச்சுட்டு சுற்றி வந்து கடைசியில் அலையலுயா அப்புறம் கர்த்தர் அப்படி இப்படின்ட்டு ஆரம்பித்து கடைசியில் அவுத்து போட்டு அமனமானதான் மிச்சம். கர்த்தருடைய வாதம் தான் வந்துச்சு அந்த ஆராதனையில். 6 லட்சம் புருஷர்கள் அடங்கியிருக்கிறாங்க. கொஞ்சம் சின்ன ஒரு 24,000 பேர் சேர்ந்துட்டாங்க. ஆயிரங்கள் கொண்ட சபை எங்கள் சபை. அட போயா, ஆயிரங்கள் 900. பெருந்திரள் அமைதலாக இருக்குது கர்த்தருக்குள்ள. சும்மா இது சிறுசுங்க மாதிரி, அதாவது ஆவிக்குரிய பக்குவம் இல்லாத அறவை கடங்கெல்லாம் சேர்ந்துன்னு முடிவு என்ன? அசுத்தம் தானே. அவ்வளோதான் நம்ம பார்க்கணும். இங்கே முடிவு விடுதலை, அசுத்தம்லேருந்து விடுதலை, பரிசுத்தம் மேலே பரிசுத்தம். That's worship. அதுக்கு பாடல் எப்படி வருதுன்னு சொன்னேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் செய்கிற ஆராதனை உங்களை விடுவிக்கிறதா இருக்கணும், உங்கள் சத்துருக்களை நிர்மூலப்படுத்துகிறதா இருக்கணும். இந்த சிறைச்சாலைக்காரன் தன்னை மாய்த்து கொள்ள போகிறான். இந்த தேவ மனுஷன் சொன்னாங்க, உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாத, நாங்கள் இங்கே தான் இருக்கோம். அப்பயே பழைய மனுஷன் செத்துட்டான். அப்புறம் புது மனுஷன் உயிர் தேடுறான், புது சிருஷ்டியாக அவன் மாறுறான். அன்றைக்கி இரவே அவனுக்கு ஞானஸ்தானம் உடனே கொடுத்தாங்க, லேட்டாக கொடுத்தாங்க அப்படி இல்லை. அவன் பூர்ணமாக ஃபுல்லாக மனம் திரும்பிட்டான்றது தெரிய வந்துடுச்சு. கத்தி முனையில் அவன் ஜெயிச்சான், ரட்சிப்பை பெற்றுக்கொண்டான். மெயின் அக்யூஸ்டு இவங்க 2 பேர் தான். இவங்களை காப்பாற்றி நல்ல பேர் எடுத்தான் ரோமாபுரி அரசாங்கத்துக்கிட்ட. முக்கியமான அரசு குற்றம் சாட்டப்பட்ட அரசு தரப்பு குற்றவாளிகள் இவங்க, தேச விரோதிகள் இவங்க. அவங்கள தப்பிக்க விடாமல் நான் எப்படி என்னுடைய புய பலத்தில் பிடிச்சி கட்டி வச்சிட்டேன் ஐயா. அவன் பில்டப் கொடுத்து அவன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கினான் வேலையை. இவங்க சொல்கிறாங்க நாங்கள் ஓடலடா, நாங்கள் இங்கே தான் இருக்கோம். மற்றெல்லாம் ஓடிட்டான், மற்றெல்லாம் வேறு கேஸில் மாட்டியிருக்கான். இதுங்க ஒன்று தான் அரசாங்கத்துக்கு எதிரே போன கேஸில் மாட்டினவங்க 2 பேர். இவன் போனான்னா அவன் போயிடுவான். இவங்களும் பவுலும் சீலாவும் எஸ்கேப் ஆகியிருந்தாக்கா இவன் அவ்வளோதான், இவனை கட்டி தொங்க விட்டுருப்பாங்க மறுநாள் இவனை. இப்படிப்பட்ட நல்லவர்களை நான் பார்த்ததில்லை. அந்த சாட்சி பாருங்க, அவனை தொட்டு அவனை அந்த சாட்சி அவங்களை தொட்டு ஆண்டவரை நான் ரட்சிக்கப்படுறதுக்கு என்ன செய்ய வேணும்னு கேட்டான்.